சாப்பாடு வாங்கி கொடுங்க.
சொன்னா மழையில சமைக்கலாம், மற்ற வந்து வெயில்ல சமைக்கலாம். அப்ப அவங்களுக்கு வந்து யாராவது பாக்குற நீங்க உதவி செய்யுங்க. என்னன்னு சொன்னா கிச்சன் போட்டு கொடுத்தா அவங்களே சமைச்சு சாப்பிடுவாங்க. என்னன்னா கூடுதலான ஆட்கள் வந்து
முதல் முதலாக எங்களுக்கு இந்த கிடைத்த ஒரு வரப்பிரசாதம் என்று தான் சொல்லலாம். அத்தோடு எங்களுக்கு என்னென்னா சுற்றாடல்.
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SSA vlog. இன்றைக்கு எங்களோட சேனல்ல என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு வந்து சுவிட்சர்லாந்துல இருக்கிற ஒரு குடும்பத்தினர், அதாவது வந்து ஒரு குடும்பத்தினர் வந்து என்னோட தொடர்பு கொண்டிருந்தாங்க. என்னன்னு சொன்னா சமைச்சு முதல் வந்து சொல்லியிருந்தாங்க. என்னன்னு சொன்னா அவங்களோட 34வது திருமண நாளுக்கு வந்து சமைச்சு சாப்பாடு கொடுக்கணும், அது வந்து முருகன் கோயில் ஒன்றுல அன்னதானம் கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு வந்து அவங்களோட கல்யாண நாள், அதோட வந்து இன்றைக்கு வந்து திருமணத்துக்கு வந்து ஏற்ற நல்ல ஒரு நாள், 15ஆம் தேதி தானே. அண்டபடியா நிறைய கல்யாண வீடுகள் இன்னைக்கு நடக்குது. இங்கே பாத்தீங்கன்னு சொன்னா இதுக்கு பக்கத்துலயுமே வந்து கல்யாணம் ஒண்ணு நடக்குது. அதனால பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கு வந்து கோயில்ல வந்து அவங்க கல்யாண வீடு செய்யறதுனால வந்து இன்னைக்கு வந்து கோயில்ல அன்னதானம் கொடுக்கலாம் போயிட்டு. அப்ப அவங்க சொன்னாங்க, எனக்கு அன்னதானம் கொடுத்தாலுமே வந்து வயசு போன அம்மாக்கள் ஐயாக்கள் எல்லாம் வந்து இருந்து சாப்பிடுறத பார்க்க தான் எனக்கு நல்ல ஒரு சந்தோஷமா இருக்கும்னு சொன்னாங்க. அப்ப நாங்க அந்த வகையில சொல்லியிருந்தாங்க என்னன்னு சொன்னா முதியோர்களுக்கு நாங்க வந்து போய் சாப்பாடு கொடுக்குறோம்னு சொல்லி அவங்களுமே வந்து சரியோ நீங்க கொடுங்க, அதே மாதிரி வந்து படிப்பு உபகரணங்கள் வந்து வாங்கி கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அந்த வேலையை நாங்க வாங்கி வச்சிருக்கோம். இன்றைக்கு வந்து கொடுக்க டைம் இல்லாதபடினால நாங்க கொடுக்கல, இனிதான் போய் நாங்க கொடுக்கணும். அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு முதியோர் இல்லத்துக்கு வந்திருக்கோம். என்ன சுரேசன் என்னன்னு சொன்னா இது வந்து மல்லாவில இருக்கிற தேராங்கண்டர்ல இருக்கிற வந்து பகல் பராமரிப்பு நிலையத்துக்கு தான் வந்திருக்கிறோம். பாத்தீங்கன்னு சொன்னா அம்மாக்கள் ஐயாக்கள் எல்லாருமே வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இன்றைக்கு நாங்க சாப்பாடு கொடுக்க போறோம். என்ன சாப்பாடுன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா உருளைக்கிழங்கு தக்காளி பழம் குழம்பு, கத்தரிக்காய் கடலை போட்டு பிரட்டல், கோவா வர, மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா வெங்காய சம்பல், பருப்பு, வெள்ளைக்கறி. ஓகே, இவ்வளவு வந்து சமைச்சு கொண்டு அப்பள மிளகா பொரியல் எல்லாரோடையும் சேர்ந்து இன்றைக்கு வந்து சந்தோஷமா இருந்து சாப்பிட போறோம். ஒரு புதுவிதமாக தான் இருக்கும். என்னன்னு சொன்னா இது வந்து முதல் முதலா நாங்க வந்து எங்களுக்கு வந்து முதியோர் இல்லத்துக்கு வாரம் அவங்களோட சேர்ந்து நாங்க வந்து பயணிச்சு அந்த சாப்பாடை வந்து இருந்து சாப்பிடுறது வந்து எங்களுக்குமே ஒரு சந்தோஷம். எனக்கு மட்டும் இல்லை, எங்களை சுவேசனுக்கும் சரி அக்காவுக்கும் சரி எல்லாருக்குமே வந்து இது ஒரு புது அனுபவமா இருக்கும். ஆனா வந்து ஒரு சந்தோஷத்தோட தான் அதை வந்து செய்ய போறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போய் நாங்க வந்து அவங்களுக்கு சாப்பாடு எல்லாம் கொடுப்போமே பேசுவோம். கொடுத்து அவங்களோட மனதை வந்து நாங்க சந்தோஷப்படுத்துவோம். அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க சுவிட்சர்லாந்துல இருக்கிற அக்காக்கள திருமண நாளையும் வந்து முதியோர்களோட சேர்ந்து நல்ல சிறப்பா வந்து சிறப்பிப்போம். ஓகே ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாருக்கும் வணக்கம். என்னன்னு சொன்னா இன்றைக்கு வந்து சுவிட்சர்லாந்துல இருக்கிற ஒரு குடும்பத்தை வந்து குடும்பத்துல இருக்கிற ஒரு அக்கா வந்து என்னோட கதைச்சிருந்தவா. என்னன்னு சொன்னா அவங்கள 34வது வருட திருமண நாளாம் இன்றைக்கு. அதுக்கு வந்து அவன் முதல் கேட்டிருந்தா என்னன்னு சொன்னா ஒரு முருகன் கோயில்ல சாப்பாடு கொடுங்கண்டு. அப்ப நான் சொன்னா இன்றைக்கு வந்து கல்யாண வீடு நடக்குது, இங்கதான் அது கேட்டிருந்தேன் நாங்க. அப்ப கல்யாண வீடு நடக்குதுன்னா அவ சொன்னா தனக்கு வந்து விருப்பமா வயசு போனாக்கள் அதாவது வந்து முதியோர்கள் வந்து நல்ல வடிவா வயிறு நிறைய சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கிற தனக்கு வந்து விருப்பமாமன்னு சொல்ல நான் சொல்லியிருந்தேன்.
அண்ணி அங்கே அப்படி போய்
அதுக்கு நான் சொல்லியிருந்தேன்னா இங்க முதியோர் இல்லம் ஒன்று இருக்குது, அப்ப நாங்க சாப்பாடு கொடுக்குறோம்னு சொல்லி.
வெளிச்சம் அடிக்குது ரெண்டு சைடு.
அது மட்டும் இல்லாம படிக்கிற சின்ன பிள்ளைகளுக்கு வந்து படிக்கிற உபகரணங்கள் வாங்கி கொடுக்க சொல்லியிருந்தோம். அந்த வகையில நான் வாங்கி வச்சிருக்கோம் நாங்க கொஞ்சம் பிள்ளைகளுக்கு கொடுக்கறதுக்காக. இந்த இப்ப வந்திருக்கிற முதியோரோட பாத்தீங்கன்னு சொன்னா எனக்கு வந்து ஐயா தந்த இது வந்து 45 பேர் வருவினமண்டு. ஆனா இன்றைக்கு வந்து ஏதோ கூட்டம் மற்ற வந்து பக்கத்துல கோயில் கல்யாண வீடுன்னு சொல்லி இதுல வந்திருக்கிறார்கள் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு 18-20 பேருக்குள்ள வந்திருக்கீங்க. ஆனா நான் கொண்டு வந்த சாப்பாடு பாத்தீங்கன்னு சொன்னா 45 பேருன்னு சொன்னா 50-55 பேருக்கு மேல நான் கொண்டு வந்திருக்கிறேன். சரி, நீங்க சாப்பிட்டுட்டு நீங்க வீட்டை இருக்கிறாக்களும் கொண்டு வாங்க. பயணி வந்தா கொடுப்போம், இல்லாட்டி மிச்சதை கொண்டு வாங்க. சரியா? கொடுப்போமா சாப்பாடு? என்ன சாப்பாடு கொடுக்க முதல் வந்து ஐயா சொல்லுவார் என்னன்னு சொல்லி.
அனைவருக்கும் வணக்கம்.
கொஞ்சம் பெருசா
இன்று வருகை தந்துள்ள எங்கள் உண்மையிலே மதிய உணவு வழங்குவதற்காக வருகை தந்துள்ள அனைத்து தங்கச்சிமாருக்கும் தம்பிக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று வந்து 34வது திருமண நாள். 34வது திருமண நாளையிட்டு சுவிட்சர்லாந்தில் வசிப்பிடமாக கொண்டவர்கள் பேரங்கல் முதியோர் இல்லத்திற்கு மதிய உணவு வழங்கி சிறப்பித்தார்கள். நன்றி. வாழ்க பல்லாண்டு என வாழ்த்துகிறோம். வாழ்க பல்லாண்டு என வாழ்த்துகிறது வந்து நாங்கள் முதியோர்கள் அனைவருமே. உண்மையிலேயே இன்றைக்கு நல்ல ஒரு நாள், நல்ல ஒரு நாளிலே இந்த அப்படியே ஒரு நிகழ்வு வந்து திருமண நாள் நடக்கிறது வந்து நல்ல நாள் என்றால் இன்றைக்கு ஒரு தேதி 15 நாள், மற்றது பிரதேச விரதம், மற்றது எங்களை கிராமத்திலே இந்த திருமண நாளுக்குண்டு இன்று வந்து எங்களுக்கு சாப்பாடு கொடுக்க போகிற நேரங்களில் எங்களுக்கு பாருங்க கிராமத்தில் ஒரு தாலி கட்டு, மற்றது நல்லாயம் பெரிய திருவிழா உண்டு, மற்றது எங்களை சஜித் பிரேமதாசாவோட விசேடமான கூட்டம், மற்றது எங்களுக்கு முதியோர்களுக்கான ஒரு பகல் உணவு வழங்குகிறது, மற்றது எங்களுக்கான பாதை தொடர்ச்சியான வேலை நடந்து கொண்டிருக்கு. அப்போ அப்படியா கொஞ்சம் நிகழ்வு இன்றைக்கு நடக்கிறபடியால் எங்களுக்கு உண்மையிலேயே 50-52 பேர் வருகின்றவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். வழமையாக அப்படி வருகிறவர்கள் இப்போ இந்த எங்களுக்கு திருமண நாள் கோயில்கள் அதால் வராமல் வர முடியாத காரணத்தால் இந்த எங்களுக்கு ஒரு பெரிய மன வருத்தமாக இருக்குது. இருந்தாலும் நான் என்னிட்ட கேட்டபடிக்கு இந்த தங்கச்சி ஆக்களுக்கு உண்மையிலேயே அவங்க சிறப்பாக இந்த மதிய உணவை கொண்டு வந்திருக்கின்றார்கள். உண்மையிலேயே அவர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அத்தோடு இன்றைக்கு 34வது திருமண நாளை கொண்டாடும் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினர், பிள்ளைகள் அனைவருக்குமே, உற்றார் உறவினர் அனைவருக்குமே இந்நேரத்திலே எங்கள் முதியோர் சார்பாக நல்ல ஆசைகளை கூறி அவர்கள் பல்லாண்டு காலம் வாழ்கவென எங்கள் முதியோர் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். அத்தோடு அவர்களுடைய இந்த திருமண நாளை விட்டு எங்களுக்கு மதிய உணவு வழங்கி அனுசரணையாளர்களுக்கும் இந்நேரத்திலே அவர்கள் குடும்பத்தினர், பிள்ளைகள் அனைவருமே நோய் நொடி என்று பல்லாண்டு காலம் வாழ்க என வாழ்த்தி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் சாப்பாடு கொடுப்போம். ஆனால் என்னண்டா ஐயா, இன்றைக்கு இவ்வளோ நிகழ்வு இருக்குது. நீங்கள் நாங்கள் அறிவிக்க நீங்கள் சொல்லியிருந்தா இப்போ ஒரு ஒரு நாள் வச்சிருந்தா எல்லா முதியோரும் வந்து நிப்பணம் யோசிக்கிறேன். என்னன்னு திடீரெண்டு
திடீரென்று தானே நடக்குது தாலி கட்ட நான் தெரியாது.
அந்நேரம் அறிவிச்சிருப்பேன் தானேப்பா.
அதான் அதான் அதை நாங்கள் கேட்கத்தானே வேணும். என்னன்னு சொன்னால் 45 பேர் நாங்கள் சாப்பாடு கொடுக்குறோம்.
ஓ, பக்கத்துல கல்யாணம் அப்பயே அறிவிச்சிருப்பேன்.
அப்போ திடீரெண்டபடியினால வந்து ஆனால் நான் வந்து வரைக்கும் நிறைய முதலே அறிவிச்சிட்டேன். நான் வந்து திடீரெண்டு இந்த நிகழ்வுகள் நடந்ததால வந்து ஆட்கள் குறைவாக இருக்குது. அவர் சொன்ன மாதிரி உண்மையாக வந்து மன வருத்தம் தான். என்னன்னு சொன்னால் நிறைய பேருக்கு நாங்கள் சமைச்சு கொண்டு வந்திருக்கோம். மற்ற ஆட்கள் வந்து கொஞ்சம் பேர் இன்றைக்கு வந்து மன வருத்தம் தான். சரி பரவாயில்ல, வந்த ஆட்களுக்கு சந்தோஷமா சாப்பாடு கொடுத்து அவங்கள சந்தோஷமா அனுப்புவோம். என்ன?
அத்தோடு எங்களுக்கு வெளியில் இப்போ நாங்கள் சாப்பாடு அனுப்போம். நேற்றெல்லாம் வீடு வழியை நான் கொண்டு சாப்பாடு கொடுத்துருக்கேன்னா திரும்ப நாங்கள் கொண்டு கொடுப்போம். நாங்கள் வெளியிலேயும் கொண்டு கொடுப்போம். அது என்னடா நீங்கள் நான் கொடுக்கல வந்து கூட நீங்கள் எடுக்கலாம், பிரச்சனை இல்லை. வீடியோ எடுக்கலாம், பிரச்சனை
இல்ல இல்ல
இந்த முதியோரத்தில் தங்கச்சி பெரும்பாலும் சாப்பிட்றது
இல்லை.
காட்டுங்க காட்டுங்க.
இல்லை. அவையில் வீட்டில் பேர பிள்ளைகளை விட்டுட்டு எல்லாம் கலந்து மாதிரி சாப்பிடணும்னு சாப்பாடை கொண்டு போய் தான் சாப்பிட்றது. அது சாப்பாடு முடிஞ்சுன்னா அவங்க கொடுத்து வீட்டில் கொண்டு போய் சாப்பிடுவாங்க.
சரி, இப்ப கொண்டு போனா
வீணாக்காம அதெல்லாம் சாப்பிட்டா சரி தானே.
இல்ல, இப்ப என்னன்னா ஐயா, கொண்டு போய் சாப்பிடலாம், பிரச்சனை என்னன்னு சொன்னா சாப்பாடு நாங்க வந்து கூட கொண்டு வந்தோம்.
ஆட்கள் வருகையில் ஓ ஆட்கள் வருகை
எங்களுக்கு வந்து இந்த நிறைய பேர் முதியோர் இருக்கிறது, மற்ற வந்து அவங்களோட இருந்து சாப்பிட அதெல்லாம் அவங்களுக்கு சந்தோஷம் தானே.
அது இப்போ கல்யாணம் வீடு இல்லாட்டி சனம் வந்துருப்பாங்க.
அதைத்தாங்க
எல்லா பகுதியிலும் பிரிஞ்சு பிரிஞ்சு போட்டு
அதான் வெளிச்சம் எல்லா பக்கமும்.
கிளிநொச்சி கூட்டத்துக்கு கொஞ்சம் பேர் வந்துட்டாங்க. நேற்று வந்து சந்திப்பம் இந்த கிளாக்கள் துணுக்காயிலேருந்து வந்து கூட்டம் வச்சு கட்டாயமாக வரணும்னாங்க. இப்போ அதில் கொஞ்சம் பேர் இப்போ நாங்கள்லாம் போகாத காரணம் இந்த நிகழ்வு வச்சு தான் போகிறது. இல்லாட்டி பஸ்ஸு விட்டவங்க போகிறது உண்டு.
அதுதான் நான் இப்ப என்னன்னு சொன்னா இந்த விளக்கம் சொல்லத்தானே வேணும். அவங்க என்னன்னு சொன்னா அவங்க எனக்கு ஒரு பணத்தொகை அனுப்பி இப்படி செய்யுங்கன்னு சொல்லி தந்திருக்காங்க.
இல்லை, எல்லாரும் போனால் தங்கச்சி அதுவும் முக்கியம், இதுவும் முக்கியம்.
அப்ப கொஞ்சம் பேர்
முதியோர் தேவையில்லையாப்பா. இப்போ அதனால தான் நாங்கள் நிற்கிறோம்.
ஓகே, அந்த நிறைய பேர் சாப்பிட அப்ப அதுக்கு வந்து நீங்க காரணம் சொல்லிட்டீங்க, இதான் காரணம் அது ஓகே. என்னன்னு சொன்னா சில பேர் தெரியும் தானே காரணம், இதுதான் காரணம். அதால வந்து அவங்களுக்கு வந்து நல்லபடியா சாப்பாடு கொடுத்து நாங்களும் வந்து அவங்களோட மன வருத்தம் இல்லாம சந்தோஷமா சாப்பாடு கொடுத்து வழியா அனுப்பி விடுவோம். ஓகே, அவங்களுக்கும் வந்து அதாவது வந்து இந்த சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு வந்து நல்ல மன நிறைவா இருக்கணும். அதனால வந்து சந்தோஷமா சாப்பாடு கொடுத்து அனுப்புவோம். ஓகே,
கரண்டி இருக்குதுண்ணா கொண்டு வந்தது.
போயிடுங்க சுவேசன். தாத்தி தாத்தி எங்க போவாங்க தானே, இப்படி அடிக்கிறாங்க.
எடுத்திருந்தா எல்லாத்தையும் இளைஞர்கள்
சுவேசன் சாப்பாடு வாங்கி கொடுங்க. அப்பளம்.
வர போடாம கருப்பு Tamil போடாம கருப்பு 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 கருப்பு.
இந்த வாங்க. என்ன வேணும் உங்களுக்கு? சோறும் மீன் இங்க காய்ச்சல. அவருக்கு சோறும் கேளுங்க, என்ன எதுன்னு கேளுங்க, வந்து கேளுங்க.
என்ன செய்றீங்க?
என்ன வேணும் கேளுங்க.
இவ்வளவு பெரிய கண்டிக்கணும், நீங்க காலுக்கு மேல கால் போட்டு இருக்கிறீங்க. சோறு மீனுமா? ஆ ஏதாவது வேணும்டா வடிவா சாப்பிடுங்க, சாப்பாடும் கட்டி கொண்டு போகலாம். வடிவா சாப்பிடுங்க.
ம்
உங்களுக்கு பசிக்கலையே என்ன?
அவங்க ஏற்றி போய் சாப்பிடும். எல்லாருமே அப்படிதான்.
எல்லாரும் அப்படிதான்.
வேலை பண்ணி கொண்டு சாப்பிடும். கொஞ்சம் போட்டுட்டாங்க.
உங்களுக்கு ஆ சரி, இப்ப நீங்க இதுக்கு எதுவும் போடுறாங்க இருக்கிறீங்க.
ரெண்டு பேர் ஒரு ஆளுக்கு வர முடியாது, நடக்க முடியாது.
ஒருத்தர் மேல இருங்க.
நீங்கள் முதியோராயிட்டீங்க. நீங்க சாப்பிடுங்க. நானும் அப்படித்தான் ஆசைப்பட்டு வந்தேன்.
ஏன் சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சாப்பிட நீங்க கவனிப்பீங்களா வடிவம்?
ஓ கவனிக்கலாம். அங்க அக்கா
அம்மாக்கள் அரே அம்மாக்கள் சாப்பாடு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சமைச்சதிவாவு நான் தான். எல்லாருமா சேர்ந்து சமைச்சது என்னண்டு?
கேட்டு வேண்டி சாப்பிடுங்க.
ஐயோ அப்படி சொல்லாதீங்க, நீங்க இருப்பீங்க எல்லாருமே. அடுத்த வருஷம் தாங்க இருந்தா பாப்போம், அதான் எல்லாருமே இருப்பீங்க.
என்ன நல்லா இருக்கா?
என்னன்னு சொன்னா ஒரு தடவை சாப்பிடுற மாதிரி தெரியல. சாப்பிட்டா தானே எல்லாரும் வடிவா தெம்பா இருக்கலாம். என்ன?
நாங்க கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு வீட்டை கொண்டு போறது, வீட்டை கொண்டு.
நிறைய தருவோம், நீங்க சாப்பிடுங்க வடிவா. இந்த வயசுல வடிவா சாப்பிட்டாதான் வடிவா தெம்பா இருக்கலாம், வருத்தங்கள் வராம.
வீட்டை போனா பிள்ளைகள் பேர பிள்ளைகளுக்கும் கொடுத்து சாப்பிடுறாங்க.
நான் உங்களுக்கு நிறைய கட்டி தரேன், வேற பிள்ளைகளுக்கு கொடுங்க.
வாங்கி கொண்டு போறது, இங்க சாப்பிட மாட்டோம்.
இல்ல இப்ப நான் அடுத்த முறை நீங்க இப்ப நான் சொல்லிக்க நீங்க சொல்லுங்க, கொஞ்சம் கூட சாப்பாடை கொண்டு வந்தேன்னா நீங்களும் வடிவா சாப்பிட்டு சாப்பாடும் கட்டி கொண்டு போவீங்க.
நான் நடுக வந்து இங்க வாங்கி கொண்டு போய் வீட்டை பேர பிள்ளைகளுக்கும் கொடுத்து சாப்பிடுவோம்.
அப்படித்தான் சொன்ன வரையா நான் சொன்னேன் என்ன சொன்னா கட்டி கொண்டு போனா பிரச்சனை இல்லை, ஆனா இங்க வந்து வடிவா சாப்பிட்டுட்டு கட்டி கொண்டு போகணும்.
அப்படித்தான் செய்கிற கூட நாங்கள் எல்லாரையும் கொண்டு போய் வீட்டை பேர பிள்ளைகளுக்கு கொடுத்து சாப்பிடுவோம்.
ஆனா நிறைய என்னன்னு சொன்னா நிறைய எல்லாருமே கூடுதலா வந்து சாப்பிடாம இருக்கிறாங்க. சோறு அப்படியே சோறு அவ்வளவு இருக்கு கோம்பையில.
அதான் கொண்டு கொண்டு
பழகி போயிட்டு நீ அப்படி இனி நல்ல வடியா சாப்பிட்டு சாப்பாடை கொண்டு போங்க.
இங்க வந்தாங்களுக்கு கட்டின்னு போறாங்களுக்கு கொடுத்துட்டு மிச்சத்தை.
இல்ல வெளியில இருக்கிற ஆட்கள் எத்தனை பேருன்னு பார்த்துட்டு
என்ன சொல்லுது சாப்பாடு? ஆ
வாங்க சாப்பிட. நாங்க சாப்பிட்டோம். வளமையா நான் தான் முதல்ல சாப்பிட்றேன்.
என்ன பிரச்சனை நீங்கள் கூட போட்டுருவாங்க, மற்றவங்க இல்லாமல் போயிடுவாங்க.
இன்றைக்கு வந்து
அது அளவு தெரியுமா விளங்கிட்டா?
அப்படி வா, படுத்து வா, படுத்து நில்லு.
எல்லாரோட மிருந்தே சாப்பிடுவோம். நான் அப்புறம்
சாப்பாடு என்ன மாதிரி என்ன சொல்ல சொல்லு. சாப்பாடு என்ன மாதிரி?
சாப்பாடு எப்படி நல்லா இருக்கு?
ரெண்டு பேர் வாங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
கீழே ஒரு டிஷ்ஷாக வச்சுட்டு இப்படி தீர்த்தம் அப்படிதான் வைக்கணும்.
அம்மாக்களும் எல்லாம் மொழிமை இருந்து கட்டிட்டு என்ன வாங்க ஐயா, எல்லாரும் வாங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ அவங்களுக்கு வந்து திருமண நாள் வாழ்த்துக்கள். திருமண நாள் தானே இன்றைக்கு. அதனால வந்து நாங்கள் ஒரு கேக்கும் வந்து வாங்கி வச்சிருக்கிறோம். அவங்களோட ஆசைப்படியே வந்து முதியோர்கள் எல்லாரோடையும் சேர்ந்து வந்து நாங்கள் வந்து கட் பண்ண போறோம். என்ன அஸ்மி, என்ன அம்மாக்கள்? ஓகே, அவங்களும் நல்ல சந்தோஷத்துல நிக்கிறாங்க. இது இன்னைக்கு வந்து அவங்களுக்கு 34வது வயசு திருமண நாள். வாழ்த்துக்கள் சொல்லுங்க அப்ப எல்லாரும்.
34வது.
34வது திருமண
10 வருஷமோ 20 வருஷமோ நல்லா இப்படி இருக்கணும், இப்படி செய்யணும்னு சொல்லி எங்களை வாழ்த்துக்கள்.
என்னன்னு சொன்னா உண்மையா தான். என்னன்னு சொன்னா அம்மாக்கள் சொன்ன மாதிரி எங்களோட வாழ்த்துக்கள் உங்களுக்கு, எங்களோட வாழ்த்துக்கள் வந்து உங்களுக்கு எப்பயுமே இருக்கும்.
அதை அப்புறம் எடுத்து வைக்கலாம்.
என்ன? ஓகே, கொடுத்துங்க.
சொல்லுங்க, பேரு சொல்லி வைக்க.
பேர் சொல்ல இல்ல, அவங்க சொல்ல விரும்பல. ஆனா பேர் சொல்லாட்டியும் அவங்களோட உதவி வந்து உங்களுக்கு சேரணும்னு சொல்லி செஞ்சிருக்காங்க. உண்மையான வாழ்த்துக்கள். ஓகே, எல்லாரும் சேர்ந்து ஊதுங்க பாப்பா. அஸ்மி என்ன செய்றீங்கன்னா எல்லா அம்மாக்களுக்கும் தீத்தி விடுவோம், சரியா? எல்லாருக்கும் கொடுப்போம்.
சின்ன சின்ன துண்டப்படி எல்லாருக்கும் அம்மா மக்களுக்கு கொடுங்க. கோப்பையில வச்சுட்டு கொடுங்க. ஒரு கோப்பையில வச்சுட்டு கொடுங்க பிள்ளை.
இருந்தவன கொடுப்போம் நாங்க. வாங்க கட் பண்ணுவோம்.
அதாவது திருமணம் விழாவை வச்சு தேராங்கண்ணில் முதியோருக்கு மதிய போசனம் வழங்கினதை பற்றி நன்றி. எங்களுக்கு இந்த மழையில் சாப்பாடு கொண்டு வந்தாலும் கடையில் போய் எடுத்து கொண்டு வராங்க. எங்களுக்கு சமைக்கிறதுக்கு வசதி இல்லை. பின்னுக்கு ஒரு கிச்சன் வரைக்கும் தந்தீங்கன்னா மழை நேரத்தில் நாங்கள் அந்த கடையில் கூட சாப்பாடுன்றது வேறு சாமான வழி இங்கே சமைக்கக்கூடிய ஆட்கள் இருக்குது.
கடையில சாப்பாடு பண்றதை விட அவங்களுக்கு கிச்சன் போட்டுக்கணும் தான் இங்க.
நாங்கள் ஒரு ஆளை பிடிச்சி சமைப்போம். அப்போ இட வசதி இல்லை எங்களுக்கு. எங்களுக்கு ஒரு கிச்சன் போட்டு தந்தால் மிக உதவியாக இருக்கும். அவங்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக்கொள்கிறோம்.
சரி, ஓகே. அவர் என்ன கேட்குறேன்னு சொன்னா இங்க வந்து சமைக்கிற வேலை கிச்சன் இல்லையா? இப்ப மழையான்னு சொன்னா மழையில சமைக்கலாம், மற்ற வந்து வெயில்ல சமைக்கலாம். அப்ப அவங்களுக்கு வந்து யாராவது பாக்குற நீங்க உதவி செய்யுங்க என்னன்னு சொன்னா கிச்சன் போட்டு கொடுத்தா அவங்களே சமைச்சு சாப்பிடுவாங்க. என்னன்னா கூடுதலான ஆட்கள் வந்து கடையில எடுத்து கொடுக்கலாம். அது வந்து அவங்களுக்கும் கூடாதான். உண்மைதான். அது வந்து கடை சாப்பாடுன்றது சிலவும் கூட மற்ற வந்து அது கடை சாப்பாடு சமைக்கவும் இயலாது.
சிலவும் கூட தான் நம்ம சுவையாக வாய்க்கு எங்களுக்கு சுவையாக சமைச்சு சாப்பிடல.
ஓகே, ஐயா சொன்ன மாதிரி நன்றி ஐயா. பாப்பா செஞ்சா கட்டாயம் வந்து நான் செய்வேன். ஓகே, வாங்க.
நல்லா கதைக்கிறீங்க.
என்ன
நாங்கள் கேக் சாப்பிட்றோம்.
சாப்பிடுங்க.
14வது திருமண வாழ்த்து கேக்கு உங்களுக்கு சந்தோஷமா சாப்பிட்றோம். ஸ்வீட்.
இந்தாங்க வசந்தி.
இந்த வாழ்த்துக்கள்லாம் அவைகளுக்கு போய் சேருமே. இந்த சந்தோஷம் எல்லாம் அவங்க இன்னும் வந்து நிறைய நிறைய செய்வாங்க. எப்படி
எல்லாரும் இனிப்பு சாப்பிடலாமோ?
நான்
நீங்க எடுக்க மாட்டீங்க, எங்களுக்கு தரலாமே.
நான் எடுத்து குடிப்பேன்.
நான்
ஜெலி.
நானே குடுக்க போறேன். நானே குடுக்க போறேன்.
அம்மாக்கள் சந்தோஷமா நிறைய நேரம் வச்சு கொண்டிருக்கிறார். அதோட வந்து அவங்க எல்லாருக்குமே வந்து பேர பிள்ளைகள் இருக்கிறாங்க. அதான் வந்த உடனே சொன்னேன் என்னன்னு சொன்னா, நாங்க சாப்பிடல, சாப்பாடை கொண்டே பேர பிள்ளைகளை கொடுக்க போறோம்னு சொல்லிருந்தாங்க. நான் சொன்னேன் இல்ல சாப்பிட்டுட்டு கொண்டு போங்கண்டு. அவளை அம்மாக்களும் வந்து பேர பிள்ளையில பாசக்கார அம்மாக்கள்லாம் இருக்கிறாங்க. சாப்பாடை வாங்கி கொண்டு வந்து காத்து கொண்டு இருக்கிறாங்க. கொண்டே கொடுக்கணுமா பேர பிள்ளைகளுக்குன்னு சொல்லி நாங்க அவங்கள வந்து மினக்கடை வைக்கல. அம்மாக்கள் சந்தோஷமா?
சந்தோஷம் என்னடா, பிள்ளைகளுக்கும் கொடுத்து நாங்களும் சாப்பிடங்க. தனியாக இருந்து சாப்பிடுறேன்னு பார்க்க அது ஒரு சந்தோஷம். கொண்டு வந்து சார உங்களுக்கு முதல் வாழ்த்துக்கள்.
நன்றி. உண்மையா வந்து இனி என்ன நிறைய உதவிகள் வந்தா கட்டாயம் வந்து
சரியா?
ம்.
இனி இனி உதவிகள் வந்தா கட்டாயம் முதியோருக்கு வந்து நாங்கள் செய்ய வேணும்னு சொன்னா எங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்குது. இப்போ இவ்வளவு பேரோட வந்து கலகலன்னு கதைச்சி சாப்பாடை கொண்டு வந்து நாங்கள் சாப்பிட்டு இப்படி கேக் வெட்டி சாப்பிட வந்து அதோட பாருங்க எல்லாத்த முகமே வந்து நல்லா சிரிச்ச முகமா இருக்குது. சியானா எல்லாத்த முகமே வந்து நல்லா சிரிச்ச முகமா இருக்குது. பார்க்க சந்தோஷமா இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து அந்த சுவிட்சர்லாந்துல இருக்கிற அந்த அக்காக்கும் அண்ணாக்கும் தான் வந்து நன்றி தெரிவிக்கணும். என்ன ஓகே
உண்மையிலே ரெண்டு நீங்கள் உண்மையிலே இன்றைக்கு 34வது திருமண நாளே ஒரு கேக் வெட்டி மகிழ்ந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். உண்மையிலேயே இந்த சுவிட்சர்லாந்திலே இருக்கும் இந்த குடும்பத்தினர் கனகாலமாக போய் இருப்பார்கள் நான் நினைக்கின்றேன். உண்மையிலே நாங்கள் வந்து இந்த பேராங்கண்ட கிராமத்திலே இது எங்களுக்கு இந்த துணுக்கா பிரதேசத்திலே முதல் முதலாக எங்களுக்கு இந்த கிடைத்த ஒரு வரப்பிரசாதம் என்று தான் சொல்லலாம். அத்தோடு எங்களுக்கு என்னென்னா சுற்றாடல் வேலி பிரச்சனை உண்டு, மற்ற சமையல் பிரச்சனை. இந்த சமையலுக்குரிய கிச்சன் இல்லை. அப்போ நாங்களும் வெளிநாட்டு உதவிகளில் சிலர் கேட்டு சிலர் வந்து எங்களுக்கு குடிநீர் எடுத்து தந்திருக்கார்கள். வேலியும் ஒரு முறை செய்து தந்தார்கள். ஆனால் வேலி அவ்வளவு திருத்தம் இல்லை. நாங்கள் பல முறை பல இடத்துகளில் கேட்டுக்கொண்டு தான் இருக்கின்றோம். நீங்கள் செய்வீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். இரண்டாவது சுவிட்சர்லாந்திலே கனகாலமாக இருக்கின்றீர்கள். இந்த தங்கச்சி ஆக்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக உங்களை பற்றி கதைக்கிறார்கள். அத்தோடு இன்றைக்கு இந்த 34வது திருமண நாளுக்கு எங்களோட முதியோர்களுக்கு சாப்பாடும் கொடுத்து இவ்வளவு நல்லா ஒரு மகிழ்வாக செய்து இந்த கேக்கையும் வெட்டி ஒரு சந்தோஷப்படுத்தி எங்களை மகிழ்விச்சதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. அத்தோடு நான் திரும்பவும் கேட்டுக்கொள்கின்றேன், உங்கள் ஊடாக நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். என்ன கேட்டால் எங்களை மக்களுக்குரிய எங்களை முதியோர்களுக்குரிய ஒரு கிச்சன் ஒன்று அமைக்கிறதுக்கு தாங்கள் ஒரு உதவி செய்வீர்கள் என கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா சொல்ற சரி, கிச்சனோட அமைச்சு தரலாம் இப்ப உதவி வந்தா. ஆனா எனக்கு என்ன விஷயம்னு சொன்னா எல்லா முதியோரும் வரணும்.
ரைட்டு.
என்னன்னு சொன்னா இன்றைக்கு பாத்தீங்கன்னா எனக்கு மனக்கவலை என்ன சொல்லுங்க, அப்ப இவ்வளவு சாப்பாடு சமைச்சிட்டு அந்த நிறைய பேர் வந்து பாருங்க, இவ்வளவு பேரை பார்க்க ஒரு ஆசையா இருக்கு, சந்தோஷமா
அடுத்து பிரச்சனை இல்லை.
இது காணாது, நாங்கள் எல்லாரும் வந்தோம்னா இது காணாது.
இருக்கு. ஆனா அது பரவாயில்ல, நாங்க சாப்பாடு நிறைய கொண்டு செஞ்சு தருவோம் உங்களுக்கு. ஆனா எல்லாரும் வரணும், அதான் வந்து
இல்லை, இதுக்குள்ள இடம் காணாட்டி நாங்கள் சனங்கள் எடுக்க தான் செய்வோம்.
சரி, இன்னொரு சந்தர்ப்பம் நீங்கள் வரைக்க எல்லாத்தையும் ஒன்று கூடி எல்லாத்தையும் கூப்பிடக்கூடியா இருக்கும்.
ஆனால் கிராமத்துக்குள்ளே நாங்கள் இப்போ நடக்கிறது இன்றைக்கு 4-5 நிகழ்வுனால எல்லாம் அங்கே நிற்கிறாங்க. அதனால நான் கல்யாணம் கொடுத்தது எல்லாம்.
வேற இல்லாம போயிட்டோம்னு சொன்னா, ஆனா அடுத்த முறை வந்து நாங்க வந்து வரைக்கும் வந்து எல்லா முதியோரும் இருக்கணும், அதான் எங்களுக்கும் சந்தோஷம்.
ஓகே, அது நீங்கள் முன்கூட்டியாக இருங்க, நான் உங்களுக்கு
சரியா? மற்ற வந்து இப்ப பாத்தீங்கன்னு சொன்னாலே தெரியும், இவ்வளவு பேரோட இருக்கைக்குமே உண்மையா அவ்வளவு ஒரு சந்தோஷமா சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கு. எல்லாட்ட முகத்தையும் பாருங்க, எவ்வளவு ஆடியோ சிரிச்சு கொண்டிருக்காங்கன்னு. இதே விட இன்னும் நிறைய பேருன்னு சொல்லிக்க உண்மையா நல்ல சந்தோஷமா கலகலப்பா இருக்கும். அதோட வந்து திருப்பியும் சொல்ல போனா சுவிட்சர்லாந்துல இருக்கிற அந்த குடும்பத்துக்கு தான் வந்து நன்றி சொல்லணும். இன்றைய நாளை வந்து எங்களுக்குமே வந்து இது வந்து முதல் தரம் இப்படி முதியோர்களோட வந்து நாங்க வந்து பயணிச்சிருக்கிறோம். இன்றைக்கு வந்து இது வந்து எங்களுக்குமே வந்து முதல் தரம், நல்ல ஒரு அனுபவமா இருக்கு. என்னோட எந்த குடும்பத்தோட மற்ற வந்து சொந்தங்களோட எல்லாரோடையும் வந்து இப்படி ஒரு சந்தோஷமான நிகழ்வுல வந்து கலந்து கொண்டு வந்து எங்களுக்குமே சந்தோஷம். உங்களுக்கு சந்தோஷமா? ஓகே ஓகே, நாங்க இதோட வீடியோ முடிச்சு கொள்வோம். என்ன சுரேசன் அவங்களும் வெயிட் பண்ணி கொண்டிருக்காங்க, பேர பிள்ளை இந்த பாசத்துல வந்து சாப்பாடு கொண்டு கொடுக்கணும்னு. ஓகே, நாங்க முடிச்சு கொள்றோம். இன்னைக்கு உண்மையா அவ்வளோ ஒரு சந்தோஷத்துல இருக்கிறோம், சந்தோஷத்துல தான் போறோம் வீட்டையும். அதோட வந்து வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். முக்கியமா வந்து திருப்பியும் இதை வந்து 100 தரம் சொல்லியிருப்பேன். என்ன சொன்னா சுவிட்சர்லாந்துல இருக்கிற அந்த குடும்பத்துக்கு வந்து மிக மிக நன்றி, கோடி கோடி நன்றின்னு தான் சொல்லணும். என்னன்னு சொன்னா இப்படி ஒரு இதை வந்து அவங்க ஊடாக வந்து எங்களூடாக வந்து அவங்க செஞ்சிருக்கிறாங்க. அதுல வந்து எங்களுக்கும் சந்தோஷம். ஓகே, நாங்க வந்து வீடியோ முடிச்சுக்கொள்றோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் செஞ்சி. பாய் பாய் பாய்.